அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு டாரிஃப் கட்டண மிரட்டல்களை காட்டி பலரையும் தனது வலையில் வீழ்த்தினார். யாருமே அவரை நேரடியாக எதிர்கொள்ள தயங்கினார்கள். ஆனால் இந்தியா மட்டும் விதிவிலக்காக தன் நிலைப்பாட்டை விட்டு தளராமல் நின்றது. இதைத்தான் Germany யின் பிரபல பத்திரிகையான ஃபேஸ் trump நான்கு முறை போன் செய்தார், ஆனால் மோடி எடுக்கவே இல்லை என்ற தலைப்பில் வெளிப்படுத்தியிருந்தது. சுங்க கட்டண பிரச்சனையில் அமெரிக்கா இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்த போதும் பிரதமர் NarendraModi தலைமையிலான அரசு நாட்டின் சுயமரியாதையை காக்கும் வகையில் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்தது. அமெரிக்காவுக்கு உடனடியாக சமரசம் செய்யாமல் இந்தியாவின் நலனே முதன்மை என்பதை மோடி தெளிவாக காட்டினார். இதன் காரணமாகவே trump அழைக்கிறார், ஆனால் மோடி பதிலளிக்கவில்லை என்ற தலைப்பு பத்திரிகையில் வந்துள்ளது. மேலும் அமெரிக்காவுடன் ஏற்பட்ட முரண்பாட்டை பொருட்படுத்தாமல் இந்தியா தனது கவனத்தை சீனாவுடனான உறவை மேம்படுத்துவதில் செலுத்தி வருவதாக அந்த பத்திரிகை குறிப்பிட்டிருக்கிறது. இதன் மூலம் இந்தியா உலக அரங்கில் தனித்துவமான பாதையை தேர்வு செய்து செல்கிறது என்பதும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அடிமையாக இந்தியா இருக்காது என்பதே இந்த நடவடிக்கையின் தெளிவான செய்தியாகும். ட்ரம்பின் அழுத்தத்திற்கு பணியாமல் தன் நலனுக்கே முன்னுரிமை கொடுத்தது இந்தியாவின் வலிமையை வெளிப்படுத்தியது. இதனால் பல நாடுகள் இந்தியாவை நோக்கி பாராட்டுடன் பார்க்கின்றன. உலக அதிபருக்கு கூட தலைகுனியாமல் தன் வழியில் செல்வது எவ்வளவு பெரிய தைரியம் என்பதை காட்டியிருக்கிறது இந்தியா. மோடி எடுத்த உறுதியான முடிவுகள் இந்தியா எந்த நாட்டின் கட்டளையையும் பின்பற்றாமல் தன்னுடைய சக்தியுடன் முன்னேறும் வல்லரசாக வளர்ந்து வருவதை உறுதிப்படுத்துகின்றன. ஒரு போன் அழைப்புக்கு கூட பணியாமல் தன் சுயமரியாதையை காப்பாற்றிய இந்தியா உலக அரங்கில் புதிய சக்தியாக தன்னை நிலைநிறுத்தியிருக்கிறது. மோடியின் தலைமையில் இந்தியா இன்று அமெரிக்கா விரும்புவது போல அல்ல, தன் விருப்பப்படி திசையை நிர்ணயம் செய்யும் வல்லரசு என்பதை உலகிற்கு தெளிவாக கூறியிருக்கிறது.